சினிமாவில் எந்த பின்புலமும் இல்லாமல் கனவை மட்டுமே சுமந்து கொண்டு சென்னைக்கு வந்தவர். கிடைக்கும் வாய்ப்புகளில் எல்லாம் தன்னை நிரூபித்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறியவர். கடுமையான விமர்சனங்களையும் தடைகளையும் கடந்து உச்சம் தொட்டிருப்பவர். சினிமாவில் நான் ஒரு சிறப்பான என்டர்டெய்னராகவே விரும்புகிறேன் என்று சொல்லி தென்னிந்திய சினிமாவில் தனக்கென தனி மார்க்கெட்டை உருவாக்கி வெற்றி நடைபோடும் அவர்தான் சிவகார்த்திகேயன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி தாஸ் மற்றும் ராஜ் தம்பதியினருக்கு பிறந்தார் சிவா. அவரின் தந்தை தாஸ் போலீஸ் அதிகாரியாக இருந்தார். நேர்மையான போலீஸ் அதிகாரியாக இருந்த தந்தையை பார்த்து எப்போதுமே பெருமைப்படுவார் சிவகார்த்திகேயன். தினமும் மாலை வேலை முடிந்து வரும் தந்தையை ஓடி சென்று அணைத்துக் கொள்வார் சிவகார்த்திகேயன். சினிமா பற்றி பேசாமல் சிவகார்த்திகேயனின் நாள் பொழுது கடக்காது. சிறுவயது முதல் எந்த ஒரு கஷ்டமும் அறியாமல் வளர்ந்தார் சிவகார்த்திகேயன். தன்னுடைய பதினேழாவது வயதில் தந்தையை இழந்தார் அவர். தந்தையின் எதிர்பாராத மரணம் இன்று வரை காலம் பல கடந்தும் எளிதில் கடந்துவிட முடியாத பேரிழப்பாய் சிவகார்த்திகேயனுக்கு இருந்து வருகிறது. பள்ளி படிப்பை முடித்து திருச்சி ஜே ஜே கல்லூரியில் இன்ஜினியரிங் படிப்பில் சேர்ந்தார் அவர். சினிமா மீது எப்போதும் மாறாத ஆர்வத்தோடு சுற்றி கொண்டிருந்த சிவகார்த்திகேயனுக்கு கல்லூரியில் நல்ல நண்பர்கள் வட்டம் அமைந்தது. அப்படி கல்லூரி நாட்களில் கிடைத்த முக்கியமான நண்பன் தான் அருண் ராஜா காமராஜ். கல்லூரி படித்துக் கொண்டிருந்த நாட்களில் பல நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக மேடை ஏறினார் சிவகார்த்திகேயன். தன்னுடைய இயல்பான நகைச்சுவை மற்றும் மிமிக்ரி திறனையும் சேர்த்து பல புதிய ஐடியாக்களோடு பல ஷோக்களில் பங்கேற்றார். அப்போதே நண்பர்களோடு இணைந்து குறும்படத்திற்கான கதை எழுதுவது, குறும்படத்தில் நடிப்பது என்று சினிமாவுக்கு முயற்சிப்பதிலேயே கவனமாக இருந்தார். கல்லூரி நாட்கள் முடியும் சமயத்தில் இன்ஜினியரிங் படிப்பிற்கான வேலையில் சேர்வதா, தன்னுடைய லட்சியம் நோக்கி நகர்வதா என்று குழம்பினார் சிவகார்த்திகேயன். குடும்பத்தின் சூழல் வேறு கண் முன்னால் வந்து போனது. ஆனால் மகனின் மனதை அறிந்திருந்த அம்மாவோ லட்சியத்தை நோக்கி தைரியமாக முயற்சிக்குமாறு சொன்னார். சென்னைக்கு வந்தார் எஸ் கே. நேராக சென்று இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் அலுவலகத்தில் நின்றால் மட்டும் நடிக்கும் வாய்ப்புகள் கிடைத்து விடாது என்ற யதார்த்தத்தை நன்றாக உணர்ந்திருந்தார் சிவகார்த்திகேயன். இதனால் ஏதாவது ஒரு சேனலில் தொகுப்பாளர் ஆகலாம் என்று கடுமையாக முயற்சித்தார். ஆனால் எங்கும் சரியான வாய்ப்பு அமையவில்லை. அந்த சமயத்தில் தான் விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரு என்ற நிகழ்ச்சிக்கான அறிவிப்பு வெளியாகி இருந்தது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க முடிவெடுத்தார் அவர். கல்லூரியிலிருந்து தனக்கு பழக்கமான மிமிக்ரி மற்றும் ஸ்டாண்ட் அப் காமெடியின் மூலமாக கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் சிறப்பாக பர்ஃபார்ம் செய்தார். சிவகார்த்திகேயனின் டைமிங் காமெடிக்கு மக்கள் மத்தியில் நல்ல ரீச் கிடைத்தது. அப்போது முதல் சிவகார்த்திகேயனின் முகம் மக்கள் மத்தியில் பழக்கமாக தொடங்கியது. கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியை தொடர்ந்து விஜய் டிவியிலேயே நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் வாய்ப்பு கிடைத்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விஜய் டிவியில் தொகுப்பாளராக இணைந்தார். அன்று முதல் பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். யதார்த்தமாக மற்றும் ஜாலியாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் சிவகார்த்திகேயனின் ஸ்டைல் மக்கள் மத்தியில் நல்ல ரீச் ஆனது. அது மட்டுமல்லாமல் நிகழ்ச்சிக்கு வரும் செலிபிரிட்டிகளும் சிவகார்த்திகேயனின் நகைச்சுவையை கொண்டாடினர். இப்படி விஜய் டிவியில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிக் கொண்டிருந்த சமயத்தில் தான் அங்கு நிகழ்ச்சியின் இயக்குநராக பணியாற்றிய நெல்சனின் நட்பு கிடைத்தது. விஜய் டிவியில் பணியாற்றிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து சினிமாவுக்கான முயற்சியிலும் கவனமாக இருந்தார். தன்னை போல சினிமாவுக்காக முயற்சி செய்து கொண்டிருந்த பலரின் நட்பு கிடைத்தது. அப்படி பழக்கமான முக்கியமான நண்பர்தான் அட்லி. சேனலில் ஷூட் எதுவும் இல்லாத நேரமாக இருந்தால் சினிமா நண்பர்களை சந்திப்பது, குறும்படத்திற்கான கதைகளை விவாதிப்பது என்று ஓடிக்கொண்டே இருந்தார் சிவா. அட்லியின் முகப்புத்தகம் என்ற குறும்படத்தில் கதை நாயகனாக நடித்தார். அந்த சமயத்தில் தான் சிம்புவுடன் இணைந்து வேட்டை மன்னன் படத்தை தொடங்கினார் நெல்சன். அவருக்கு உதவியாக படத்தின் உதவி இயக்குநராகவும் பணியாற்றினார் சிவா. ஆனால் சில காரணங்களால் படம் பாதியிலேயே கைவிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிக் கொண்டிருந்தார் சிவா. அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நடிப்பிற்கான வாய்ப்புகளிலும் கவனம் செலுத்தினார். அஜித்தின் ஏகன் படத்தில் ஒரு சிறிய ரோலில் நடித்தார். ஆனால் அவர் நடித்த காட்சிகள் எடிட்டில் நீக்கப்பட்டு விட்டன. இப்படியே நாட்களும் கடந்து கொண்டிருந்தன. ஒருமுறை விஜய் டிவி நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த இயக்குனர் பாண்டிராஜ் சிவகார்த்திகேயனை நான் நடிக்க வைப்பேன் என்றார். அதே போல தன்னுடைய மெரினா படத்தில் ஹீரோவாக சிவகார்த்திகேயனை அறிமுகம் செய்தார். மெரினா படத்தில் நடித்த சமயத்தில் படம் நிச்சயமாக வெளியாகுமா இல்லையா என்று தெரியாததால் அம்மா மற்றும் மனைவியிடம் கூட சொல்லாமல் தான் நடித்தார் சிவகார்த்திகேயன். படம் ஷூட்டிங்கும் முடிந்தது. வழக்கம் போல தன்னுடைய வேலைகளை பார்த்துக் கொண்டிருந்தார் சிவா. ஒரு நாள் காலை செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்த சிவகார்த்திகேயனின் அம்மா செய்தித்தாளில் வெளியாகி இருந்த மெரினா படத்தின் போஸ்டரை பார்த்துவிட்டு சிவகார்த்திகேயனிடம் என்னடா இது என்று கேட்க, அன்றுதான் தான் நடித்த படம் வெளியாக போகிறது என்று தான் தெரிந்து கொண்டதாக சொன்னார் சிவகார்த்திகேயன். இதையடுத்து தனுஷ் நடித்த த்ரீ திரைப்படத்தில் தனுஷின் நண்பன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் சிவகார்த்திகேயன். ஏற்கனவே விஜய் டிவியின் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியதால் நம்ம விஜய் டிவியில் பார்த்த பையன் நடிக்கிறான் என்று மக்கள் மத்தியில் சிவகார்த்திகேயனுக்கு நல்ல ரீச் கிடைத்தது. இப்படி நம்மில் ஒருவரை திரையில் பார்க்கும் அனுபவத்தை கொடுக்கும் சிவகார்த்திகேயனின் நடிப்புதான் சினிமாவில் மார்க்கெட் ரீதியாக அவர் தொட்டிருக்கும் இன்றைய உச்சத்திற்கு அடித்தளம். த்ரீ படத்தை தொடர்ந்து இயக்குனர் எழில் இயக்கத்தில் மனம் கொத்தி பறவை திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு சிவகார்த்திகேயனுக்கு கிடைத்தது. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு வெளியான படம் மக்கள் மத்தியில் ஓரளவுக்கு நல்ல ரீச்சை பெற்றது. இதையடுத்து இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தனுஷின் தயாரிப்பில் எதிர்நீச்சல் என்ற படத்தில் நடித்தார் சிவகார்த்திகேயன். காமெடி மற்றும் எமோஷன் கலந்த கதையில் சிவகார்த்திகேயனின் யதார்த்தமான நடிப்பு இயல்பாக பொருந்தி போக ஆடியன்ஸ் மத்தியில் படத்துக்கு மிக சிறப்பான ரெஸ்பான்ஸ் கிடைத்தது. வசூல் ரீதியாகவும் நல்ல லாபத்தை ஈட்டியது. இதையடுத்து அவர் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படம் வெளியானது. படத்தின் நகைச்சுவையும் இசையும் தமிழ்நாட்டின் எல்லா சென்டர் ஆடியன்ஸ் மத்தியிலும் படத்திற்கு மிகப்பெரிய ரீச்சை பெற்றுக் கொடுத்தது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் திரைப்படம் தான் சினிமா வட்டாரத்தில் மார்க்கெட் ரீதியாக சிவகார்த்திகேயனுக்கு பெரிய இடத்தை உருவாக்கி கொடுத்தது. சினிமாவில் ஆக்ஷன், காமெடி, எமோஷன் என்று பக்கா என்டர்டெய்னராக வளர வேண்டும் என்று விரும்பினார் சிவகார்த்திகேயன். இதனால் தொடர்ந்து காமெடி படங்கள் மட்டுமே நடித்தால் ஒத்துவராது என்று முடிவெடுத்து அடுத்தடுத்து வரும் படங்களில் காமெடியோடு ஆக்ஷனையும் சேர்த்து முயற்சி செய்தார். அப்படி வெளியான மான் கராத்தே, காக்கி சட்டை, ரஜினி முருகன் போன்ற படங்கள் மக்களிடம் ஓரளவு ரீச் மட்டுமே பெற்றது. சிவகார்த்திகேயனுக்கு ஆக்ஷன் சரிவராது என்று கடுமையான விமர்சனங்கள் எழுந்தபடியே இருந்தன. ஆனால் அதை நெகட்டிவாக எடுத்துக்கொள்ளாமல் ஆக்ஷன் சீன்களில் நடிக்கும் போது தான் என்னவெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் மாற்றிக்கொண்டார். அவர் நடித்த ரெமோ திரைப்படத்தில் மிஸ் டாட் ஃபயர், அவ்வை சண்முகி போன்ற படங்களில் நாம் பார்த்தது போலவே பெண் வேடமிட்டு நடித்திருந்தார் சிவகார்த்திகேயன். படத்தில் காதல் காட்சிகள் என்று காட்டப்பட்டிருந்த விஷயங்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் சிவகார்த்திகேயன் அவருடைய நடிப்புக்காக பாராட்டப்பட்டார். இதையடுத்து அவர் நடித்த வேலைக்காரன் திரைப்படத்தின் மூலம் தன்னால் சீரியஸான நல்ல ரோலில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்த முடியும் என்றும் நிரூபித்தார். இதைத் தொடர்ந்து அவர் நடித்த சீமராஜா, மிஸ்டர் லோக்கல், நம்ம வீட்டு பிள்ளை, ஹீரோ போன்ற படங்கள் எல்லாமே ஓரளவு வசூலையும் மிக்சட் ரிவ்யூஸையுமே பெற்றன. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்திற்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியை வேறு எந்த படங்களும் கொடுக்கவில்லை. ஆனாலும் சிவகார்த்திகேயனுக்கான ரசிகர்கள் கூட்டம் வளர்ந்து கொண்டே போனது. அது மட்டுமல்லாமல் குழந்தைகள் மற்றும் ஃபேமிலி ஆடியன்ஸ் மத்தியில் சிவகார்த்திகேயனுக்கென்று தனி மார்க்கெட்டே உருவானது. இதையடுத்து சிவகார்த்திகேயன் நெல்சன் காம்போவில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான டாக்டர் படத்தில் தன்னுடைய டெம்ப்ளேட்டில் இருந்து முற்றிலுமாக விலகி நடித்திருந்தார் சிவகார்த்திகேயன். எக்ஸ்பிரிமெண்டாக உருவாக்கப்பட்ட திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் சிறப்பான வசூலை பெற்றது. தான் முதல் முறையாக தன்னுடைய வழக்கத்திற்கு மாறாக முயற்சி செய்த திரைப்படத்திற்கு ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்ததால் அடுத்தடுத்து தொடர்ந்து இதுபோன்ற படங்களில் நடிக்கும் நம்பிக்கை சிவகார்த்திகேயனுக்கு உருவானது. ஆனால் டாக்டர் திரைப்படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடித்த டான் திரைப்படம் மிக மோசமான விமர்சனத்தை பெற்றது. இருந்தபோதும் படத்தின் கிளைமேக்ஸில் தந்தையை பார்த்து மகன் உடைந்து அழும் எமோஷனல் காட்சி ஒன்றை ஃபேமிலி ஆடியன்ஸிடம் படத்திற்கான வசூலை பெற்றுக் கொடுத்தது. இதையடுத்து அவர் நடித்த பிரின்ஸ் திரைப்படமும் மிக மோசமான விமர்சனத்தை சந்தித்தது. இது போன்ற படங்களிலேயே தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடித்தால் அவருடைய மார்க்கெட் நிச்சயமாக சரிந்துவிடும் என்று சினிமா விமர்சகர்கள் கடுமையாக விமர்சித்தனர். இந்த சூழலில்தான் இயக்குனர் மடோன் அஸ்வின் இயக்கத்தில் மாவீரன் திரைப்படத்தில் நடித்தார் எஸ் கே. சமீபத்தில் வெளியான திரைப்படம் மிக பெரும் வெற்றியை பெற்றது. இதையடுத்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட ayalaan திரைப்படம் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளை கடந்து தற்போது வரும் தீபாவளிக்கு வெளியாகி இருக்கிறது. சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற தெளிவான ஆசையோடு ஆரம்பம் முதலே கடுமையாக உழைத்தார் சிவகார்த்திகேயன். நிகழ்ச்சி தொகுப்பாளராக தொடங்கி உதவி இயக்குநராக பணியாற்றி காமெடியனாக நடித்து இன்று தமிழ் சினிமாவின் மார்க்கெட்டில் ஆளுமை செலுத்தும் முக்கிய நடிகராக உயர்ந்திருக்கிறார் எஸ் கே. நடிகராக உச்சம் தொட்டதோடு தன்னுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி கனா, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, ஓடு ராஜா, வாழ் போன்ற படங்களையும் தயாரித்திருக்கிறார். இப்படி சினிமாவுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக உழை இன்று தென்னிந்திய சினிமாவின் முக்கிய நட்சத்திரமாக உயர்ந்திருக்கிறார் சிவகார்த்திகேயன். இந்நிலையில் ஏலியன், விண்கலம் என்ற பக்கா சயின்ஸ் பிக்ஷன் ஜானரில் பல தடைகளை கடந்து எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாகி இருக்கிறது ayalaan திரைப்படம். இத்தனை ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் படம் ஃப்ரெஷ்ஷாகத்தான் இருக்கிறது. ஆடியன்ஸுக்கும் நிச்சயமாக அதே உணர்வுதான் ஏற்படும் என்றும் சொல்லி இருந்தார். அதே போல படம் பார்த்த ஆடியன்ஸும் படத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். காமன் ஆடியன்ஸ் மட்டுமல்லாமல் குடும்பங்களும் குழந்தைகளும் கொண்டாடும் படமாகவும் ayalaan இருக்கும் என்பதே சினிமா விமர்சகர்களின் கருத்தாக இருக்கிறது.